நேத்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிருந்தா கூட இன்னைக்கு நாங்க ஒரு வேற மாதிரி தாண்டி பார்த்திருக்க முடியும்.
ஐயோ!
என் நெத்தியில இன்னும் கொஞ்ச நாள் பொட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்டி. அது இருக்கணும்னு நீ நினைச்சனா இங்க இருந்து போயிடு.
அம்மா.
போடி, போ.
அப்பா. அம்மா, ப்ளீஸ்
ப்ளீஸ் அத்தை, நீங்க அழாதீங்க.
அம்மா, அம்மா, வீட்டுக்கு வந்து டிராமா போட்டது பத்தாதுன்னு இங்கே வந்துட்டியா?
என்னங்க என்னங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்க, பொறுமையா இருங்க.
இங்கப்பா, ஏதாவது பண்ணிட போறேன், இங்க இருந்து போயிடு.
அண்ணி, ஒரே ஒரு வாட்டி அண்ணி, ஒரே ஒரு தடவை நான் அப்பாவை பார்த்துட்டு போயிடுறேன். ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ்.
போடி, போ, போய் பாரு. உன்னை பார்த்த உடனே அவர் போய் சேர்ந்துருவாரு. அவர் கூடவே நானும் போயிடுறேன். அப்புறம் நீ சந்தோஷமா இரு. அதானே நடக்கணும் உனக்கு. போ, போடி.
ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பிடு. உன்னால அப்பாக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன்.
என்னங்க, இருங்க இருங்க, நான் அனுப்புறேன்.